அமெரிக்கா விதிச்ச வரியால இந்தியா, சீனா ரெண்டும் ஒன்னு சேர்ந்துட்டாங்களாம். ஆனா இப்போ சீனா இந்தியாவுக்கு முதுகுல குத்துற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன தெரியுமா? நாலு வருஷமா எதிரும் புதிருமா இருந்த இந்தியா சீனா ட்ரம்ப் வரியால ஒன்னு சேர்ந்தாங்க. பிரதமர் மோடி சீனாவுக்கு போனாரு. சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்ம ஊருக்கு வந்தாரு. அப்போ சீனா நமக்கு ரொம்ப முக்கியம்னா அரிய வகை கனிமங்கள், காந்தங்களை மறுபடியும் ஏற்றுமதி பண்றதா வாக்குறுதி கொடுத்தது. இது இந்தியா சீனா உறவுல ஒரு திருப்புமுனையா இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா மாசத்துக்கு மேல ஆகியும் இன்னும் அந்த கனிமங்கள் வரலை. நம்ம ஊர்ல எலக்ட்ரிக் வண்டி, ஸ்மார்ட் போன், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உற்பத்தி பண்ற கம்பெனிகள்லாம் சீனாவை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா சீனா தரப்புல இருந்து எந்த உறுதியான பதிலும் இல்லை. உலகத்துல இருக்கிற அரிய வகை கனிமங்கள்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதமும் காந்தங்கள்ல தொண்ணூறு சதவீதமும் சீனா கிட்ட தான் இருக்கு. அதனால தான் அமெரிக்கா கூட சீனாவை கொஞ்சம் மென்மையா நடத்துது. ஆனா சீனா இப்படி வாக்குறுதி கொடுத்துட்டு இழுத்தடிக்குது. இந்தியாவுக்கு பின்னாடி இருந்து குத்துற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குன்னு துறை சார்ந்த நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாம சீனாவை நம்பலாமா, இல்ல வேற வழிய பார்க்கலாமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.